நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
ஹமாஸ் தலைவர்களுடனான சந்திப்பை அன்வார் தற்காத்தார். போலி ஆவணங்கள் சமர்ப்பித்த குற்றச்சாட்டை பெர்லிஸ் மந்திரி பசாரின் மகன் மறுத்தார். தேர்தல் பிரச்சாரத்தில் மாமன்னரின் படத்தை பயன்படுத்திய ராமசாமிக்கு எதிரான தண்டனை ரத்து. தெருங்கானுவில் ஆபாச அலோஹா பார்ட்டி சம்மர் பே ரிசார்ட்டின் உரிமையாளருக்கு இருபத்தைந்தாயிரம் ரிங்கிட் சம்மன். ரசீதில் இஸ்லாத்தை அவமதிக்கும் வார்த்தைகள், மூன்று மியான்மர் நாட்டினர் உட்பட நால்வர் கைது.
கத்தாருக்கு தனது பயணத்தின் போது ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியேவை சந்தித்ததை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தற்காத்துள்ளார்.
டோக்கியோவில் நடைபெறும் இருபத்தி ஒன்பதாவது சர்வதேச எதிர்கால மாநாட்டில் கேள்வி பதில் அமர்வின் போது பேசிய பிரதமர், தானும் ஹனியேவும் பல ஆண்டுகளாக நண்பர்களாக இருந்ததால் இருவரும் சந்திக்க முடியாததற்கு எந்த காரணமும் இல்லை. அமைதிக்கான அழைப்பை ஏற்று இஸ்ரேல் பாலஸ்தீன மோதலுக்கு இரு நாட்டு தீர்வை ஏற்கவும் கைதிகளை பரிமாறிக்கொள்ளவும் ஹனியேவிடம் வேண்டுகோள் விடுத்ததாக பிரதமர் கூறினார். ஹனியேவை சந்தித்தது ஒரு குற்றமா? அதே வேளையில் நான் பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிறேனா என்றால் இல்லை என்பது எனது பதில் என்று பிரதமர் கூறினார்.
பெர்லிஸ் மந்திரி பசாரின் மகன் முகமது ஷஃபிக் தம் மீதான போலி ஆவணங்கள் சமர்ப்பித்த குற்றச்சாட்டை மறுத்துள்ளார். கங்கார் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் பத்தொன்பதாயிரம் ரிங்கிட்டுக்கும் அதிகமான தொகையை பெறுவதற்காக போலி ஆவணங்களை சமர்ப்பித்ததாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது.
பெர்லிஸ் சுல்தான் துவான்கு சைட் சிராஜுடினின் பயன்பாட்டிற்காக பானங்கள் வழங்கும் சேவை தொடர்பில் இக்குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டது. கடந்த பிப்ரவரி மாதம் கங்காரில் உள்ள துவான்கு ஃபவுசியா மருத்துவமனையில் இச்சம்பவம் நிகழ்ந்துள்ளது. நிறுவனத்தின் உரிமையாளருமான முகமது ஷஃபிக் குற்றச்சாட்டு புரிவதாக தலையசைத்தார். அதே வேளையில் நீதிபதி நோர் சல்ஹா ஹம்சா முன்னிலையில் அக்குற்றச்சாட்டை மறுத்து விசாரணை கோரியுள்ளார். இதனைத் தொடர்ந்து அவருக்கு இருபதாயிரம் ரிங்கிட் தனிநபர் உத்தரவாதத்துடன் ஜாமீன் வழங்கப்பட்டது. இந்த வழக்கு விசாரணை வரும் ஜூன் இருபத்தெட்டாம் தேதி நடைபெறும்.
தேர்தல் பிரச்சாரத்தில் மாமன்னரின் படத்தை பயன்படுத்திய ராமசாமிக்கு எதிரான தண்டனையை ஷாலாம் உயர் நீதிமன்றம் ரத்து செய்தது.
குவாலா குபுபாரு சட்டமன்ற இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது மாட்சிமை தங்கிய மாமன்னரின் படத்தை பயன்படுத்திய பி ராமசாமிக்கு எதிராக குற்றம் சாட்டப்பட்டது. அவருக்கு ஒரு மாத சிறையும் மூன்றாயிரம் ரிங்கிட் அபராதமும் விதிக்கப்பட்டது. இந்நிலையில் ராமசாமிக்கு எதிரான தண்டனையை ஷா அலாம் உயர்நீதிமன்றம் இன்று ரத்து செய்தது. ராமசாமிக்கு எதிரான வழக்கு மீண்டும் குவாலா குபுபாரு மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட வேண்டும். அவருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் மீண்டும் படிக்க வேண்டும்.
வாக்குமூலமும் பதிவு செய்யப்பட வேண்டும் என்று நீதிபதி வெண்டி ஒய் சூகி உத்தரவிட்டார்.
தெரங்கானுவில் ஆபாச அலோஹா பார்ட்டி தொடர்பாக கோலானருஸ் பகுதியில் அமைந்துள்ள சமபே ரிசார்ட்டின் உரிமையாளருக்கு மாநில அமலாக்கத்துறை அதிகாரிகளால் இருபத்தைந்தாயிரம் ரிங்கிட் சம்மன் வழங்கப்பட்டது.
இனிமேல் இது போன்ற நிகழ்வுகளை நடத்தக்கூடாது என்று ஏற்பாட்டு குழு தரப்பினருக்கு இறுதி எச்சரிக்கை விடுக்கப்பட்டதாக தெலுங்கானு மாநில கலை, பண்பாடு, சுற்றுலா, சுற்றுச்சூழல் செயற்குழு நிர்வாகி டத்தோ ரசாலி இட்ரிஸ் கூறினார். அது மட்டுமல்லாமல் நிகழ்ச்சிகளுக்கான செயல்பாட்டு தர விதிமுறைகளும் முறையாக கடைபிடிக்கப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். இவ்வாறான நிகழ்ச்சிகள் தொடர்பில் நகராண்மை கழக உறுப்பினர்களின் பார்வைக்கு தெரியாமல் நடத்தப்படுகிறது. இவை சட்டத்திட்டங்களுக்கு முரணாகும் என்று அவர் சொன்னார்.
பயான் லப்பாஸ் கனாரி அவென்யூவில் உள்ள பீட்சா உணவகத்தின் ரசீதில் இஸ்லாத்தை அவமதிக்கும் வார்த்தைகள் குறிப்பிடப்பட்டிருந்தது தொடர்பான விசாரணையில் உதவுவதற்காக மூன்று மியன்மார் நாட்டினர் உட்பட நால்வர் கைது செய்யப்பட்டனர்.
பத்தொன்பது முதல் இருபத்தெட்டு வயதுடைய ஒரு தம்பதி உட்பட மூன்று மியன்மார் நாட்டினர் டுரியான் தோட்டத்தில் வேலை செய்யும் தொழிலாளர்கள் என்றும் அறுபத்தேழு வயதான உள்ளூர் ஆடவர் அவர்களுக்கு முதலாளி என்றும் தென்மேற்கு காவல்துறை தலைவர் கமாருல் ரிசால் கூறினார். அவர்கள் அனைவரும் பயான் லெப்பாஸ் சுங்காய் ஆரா டுரியான் தோட்டத்தில் கைது செய்யப்பட்டதாக அவர் தெரிவித்தார். குற்றவியல் சட்டத்தின் பிரிவு இருநூற்று தொன்னூற்றி எட்டு மற்றும் சிறு குற்ற சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஐந்தின் பிரிவு பதினான்கின் படி விசாரணையில் உதவுவதற்காக மூன்று மியன்மார் நாட்டினர் ஜூன் மூன்றாம் தேதி வரை காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். இதுவரை இந்த வழக்கு தொடர்பான பதினேழு புகார் அறிக்கைகள் கிடைக்கப்பெற்றதாக அவர் உறுதிப்படுத்தினார். முன்னதாக ஒரு வாடிக்கையாளருக்கு வழங்கப்பட்ட ரசீதில் இஸ்லாத்தை அவமதிக்கும் வார்த்தைகள் எழுதப்பட்டிருப்பதை தொடர்ந்து பீட்சா உணவக நிர்வாகம் காவல்துறையில் புகார் அளித்துள்ளது.
இதனுடன் நம்பிக்கை செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்பிக்கை ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.